என்ன ஏதுன்னு கேட்டுக்கிருக்கேன். இப்படி எதுவுமே பதில் சொல்லாம மூணு பேரும் அழுதுக்கு இருந்தா என்ன அர்த்தம்? சொன்னா தானே வீட்டில் இருக்கிறவனுக்கு விளங்கும். என்னன்னு சொல்லுங்கத்தா. என்ன அகில, இப்ப எதுக்கு இப்படி அழுதுக்கு இருக்கவ? இது வரைக்கும் உன்னை இப்படி அழுது பார்த்தது இல்லையே. எதுவும் பரிச்சை கிரிச்சையில் ஃபெயிலா போனியா? என்னம்மா
இல்லப்பா.
மார்க் எது நீ நினைச்ச மாதிரி வாங்கலையா?
இல்லப்பா.
வேற என்ன? வேற எதுவும் காலேஜில் பிரச்சனையா? கூட படிக்கிறீங்க எவனாவது ஒருத்தன் உங்கள்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணானா என்னன்னு சொல்லுத்தா. அவனை போய் காலை கையை ஒடிச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நிம்மதியாக காலேஜ் போகலாம்ல. என்னன்னு சொல்லி தொலையாத்தா. இப்படி எதுவுமே சொல்லாம இருந்தா எப்படி? மா, இவங்க ரெண்டு பேரும் தான் என்னன்னு சொல்ல மாட்டேன்றாங்க, நீயாச்சும் என்னன்னு சொல்லுமா?
எப்படியா சொல்லுவேன் ராஜதுரை, நான் எப்படியா சொல்லுவேன்? நம்ம குடும்பமானமே குடிமொழிகி போச்சியா. நாம மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
என்னம்மா சொல்றீங்க? என்னத்த சொல்றீங்க? ஏ அகிலா, என்னாச்சு? எவங்க கூடயாவது பழகிட்டு சுத்தி திரியா? அதனாலதான் இப்ப அழுதுக்கு இருக்கியா?
இல்லப்பா.
அப்புறம் என்னன்னு சொல்லி தொலைங்க. எதுவுமே சொல்லாம அழுதுக்கு இருந்தா மனுஷனுக்கு கிறுக்கு பிடிக்குதா இல்லையா? ஏய், இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
எங்க அகிலாக்கு ஒருத்தன் அடிக்கடி போன் பண்றாங்க.
ஃபோன் பண்றானா? யாரு?
யாரு என்னன்னு விவரம் தெரியலீங்க. ஆனா அடிக்கடி போன் பண்றான்.
சரி, ஃபோன் பண்ணி என்ன சொல்றேன்?
அவன் கிட்ட
அவன்கிட்ட
நம்ம பொண்ணோட
புள்ள துணியை மாத்திக்கிட்டு இருந்தத எவனோ ஒருத்தி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என் ஆசைக்கு நீ இணங்கலைன்னா உன் வாழ்க்கையே சீரழிச்சிருவேன்னு நம்ம புள்ளைய மிரட்டுறாயா, மிரட்டுறா.
இதுக்காக தான் வீட்டில் இருந்த பணத்தை எடுத்துட்டு போனியா?
இது எத்தனை நாளா நடக்குது? கேட்கிறீல்ல, இது எத்தனை நாளா நடக்குது?
ரெண்டு மாசமாப்பா.
ஓஹோ, ரெண்டு மாசமா என்கிட்ட சொல்லாம கொள்ளாம என்ன எந்த மகனுக்கு போன் போட்டு பேசினவன் அவன் இந்த ஜில்லாவில எங்க இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சு அவனை கண்டதுமா வெட்டி கூறு போடல இந்த ராஜதுரை ஒரு அப்பனுக்கு பொறுக்கலடா. அவனை இன்னைக்கு அவன் வெட்ட விட மாட்டேன். அவனை கண்டுபிடிச்சு வெட்ட விட மாட்டேன். அவன் சும்மா நினைச்சாங்க. என் மகளுக்கு வேண்டி என் மான மரியாதைக்கு அந்த ராஜதுரை உசுரோட வாழ்ந்துருக்கேன். அதையே ஒருத்தர் சீண்டி பார்க்கலன்னா அவனை கண்டுபிடிச்சு கண்டதுமா வெட்ட விட மாட்டேன்.
தயவு செஞ்சு வேண்டாங்க.
வேண்டாங்க, வேண்டாம்ப்பா.
எப்பா ராசதுரை, கொஞ்சம் அமைதியா இருப்பா. டேய், அது வாங்குடா, அது வாங்கி இங்க வைடா.
எப்படிம்மா? ஐயா அவசரப்படாதீங்க ஐயா.
கொஞ்சம் பொறுமையா இருப்பா. டேய் பூசாரி, மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி உடனே வர சொல்ற, போடா.
அம்மா. சரிம்மா.
படம் பார்க்க போனா தியேட்டர்ல ஏசியே இல்லை. என்னாச்சு?
அண்ணே ஃபோன் அடிக்குதுண்ணே.
ஆ சரி, நிப்பாட்டி பேசு, நிப்பாட்டி பேசு. யாருன்னு பாரு,
பூசாரி அண்ணே.
பேசு.
ஹலோ.
ஹலோ வெற்றி தம்பி, நான் பூசாரி பேசுகிறேன்பா.
ஆ சொல்லுங்கண்ணே.
வீட்டில் ஒரே பெரிய கலவரமே நடந்து போச்சு தம்பி. அதான் நீங்கள் எங்கே இருந்தாலும் உடனே கிளம்பி வர சொல்லி அம்மா சொன்னாங்க.
என்னாச்சுண்ணே?
அகிலாமாவுடைய விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சு பெரிய ரகலை ஆயிடுச்சு தம்பி. அதுதான் அம்மா உடனே வர சொன்னாங்க.
நான் சோழ வந்த வரைக்கும் வந்திருக்கேண்ணே. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும். உடனே கிளம்பி வரேண்ணே.
கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க தம்பி, இங்க நிலைமை சீரா இல்லை தம்பி.
நான் வந்துடுறேண்ணே. நீங்க மாமாவை மட்டும் எங்கேயும் போகாம பாத்துக்கோங்க.
சரிங்க தம்பி.
என்னாச்சு வெற்றி?
மாமா வீடு வரைக்கும் போகணும், ஏதோ பிரச்சனையா?
பிரச்சனையா?
வாங்கண்ணே.
வண்டி எடு, வேகமா போயா.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. என் மகள்களை ரொம்ப பத்திரமா வளர்க்குறேன், பாதுகாப்பா வளர்க்குறேன், பொத்தி பொத்தி வளர்க்குறேன்னு சொல்லி ஊருக்குள்ள தம்பட்டு அரிசி தெரிஞ்சனே, இன்னைக்கு எல்லாமே போச்சு. என் பிள்ளைக்கு இப்படி ஒரு மோசம் நடந்து கூட தெரியாம இத்தனை நாளா உசுரோடு இருக்கேனே. இந்த ஊருக்கார போய் ஒவ்வொருத்திக்கிட்டையும் என் பிள்ளைகளை அப்படி வளர்த்துருக்கேன் இப்படி வளர்த்துருக்கேன்னு சொல்லுவேனே, இப்ப இப்படி ஆகி போச்சே. என் பிள்ளையில ஒருத்தன் ஏறு எடுத்து பார்க்க முடியாது. நான் பெரிய வீரு சூரனு. அப்படி எவனாவது ஒருத்தன் பார்த்தான்னா அவனை வெட்டி புடிவேன், குத்தி புடிவேன்னு வேற அம்மா பேசிக்கிட்டதே. இப்ப எவனோ ஒருத்தன் கிளம்படிப்பேன், எனக்கே தெரியாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டானே. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்? எல்லாம் என் பிள்ளை யாருக்கு என்ன பாவம் செஞ்சா? சின்ன வயசுல இருந்து படிப்பு படிப்புன்னு அதை தாண்டி வேற எந்த எண்ணமும் இல்லாம இருந்தாலே. புஸ்தகத்தை கையில் எடுத்தான்னா குனிஞ்சதில் நிமிராம படிச்சுக்கிருப்பாளே. பல நேரம் அவ வாய்த்தாட்டியமை எதிர்த்து பேசும்போது கூட நல்லா தைரியமா பேசட்டுன்னு சொல்லி அவளை பேச விட்டுட்டு அழகு பாப்பனே.
அப்படி ஒழுக்கமா வளர்த்த என் பிள்ளைய எம்பிட்டு தைரியம் இருந்தா அவன் இங்கவா அங்கவான்னு கூப்பிட்டு இருப்பான். ஏலே, நீ யாருன்னு எனக்கு தெரியலடா. ஆனா என்னைக்கு உன்னை பார்க்கிறனோ அன்னைக்கு உன் தலை தரையில தாண்டா கிடக்கும். நான் ஜெயிலு போனாலும் பரவாயில்லடா, உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா, உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா. கோலகார பாவி பையன் மக்கா, என்ன உலகம்டா அது. இப்படி பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சடா. நான் ஒண்ணுக்கு மூணு பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிற அப்பண்டா. நீங்க எல்லாம் இப்படி பண்ணுனா நான் எங்கடா போய் என் பிள்ளைகளை வளர்ப்பேன்? கோழி அடகாக்குற மாதிரி என் பிள்ளைகளை வளர்த்துன. என்னை தாண்டி எவன் வந்தான்னு தெரியலையே. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? இருக்கிற எந்த தெய்வமே எனக்கு துணை இல்லையா? என் பிள்ளைக்கு இப்படி ஒரு கொடுமை நடக்கிற வரைக்கும் பார்த்துட்டு சும்மா இருந்திருக்கீங்களே, உங்களுக்கு கண்ணு தெரியா போச்சா? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
என்ன மன்னிச்சிருங்க மாமா. இந்த விஷயம் நடந்த அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். ஆனா அதை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குமா என்னன்னு தெரியல. ஒரு பொண்ணை பெத்த அப்பாவா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம இருந்தா நல்லதுன்னு நினைச்சேன். உங்களுக்கு தெரியாமலே இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம்னு நினைச்சேன். அதனால தான் மாமா இதை பத்தி நான் உங்ககிட்ட பேசல. இல்லைன்னா அன்னைக்கே நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பேன். சொல்லாம இருந்தது என்னோட தப்பு தான். என்னை மன்னிச்சிருங்க மாமா.
ஐயா ராசதுரை, இப்படி உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா ஒன்னும் நடக்க போறது இல்லையா. முள்ளு மேல சேலை விழுந்துருச்சு. இப்போ சேலைக்கு எந்த சேதாரமும் இல்லாம அதை நாம பொத்துனாப்புல எடுக்கணும்யா. அதத்தாயா இப்ப நாம பார்க்கணும். இப்படி நீயே தோண்டு போய் உக்காந்துக்கிட்டு வாழ்க்கையே போச்சுன்னு அழுதீனா உன் பிள்ளைக்கு யாரையா ஆறுதலும் தைரியமும் சொல்லுவாங்க. நாங்க இருக்கத்தா எந்த பிரச்சனையும் வராது, நாங்க பாத்துக்கிறோம்னு நீதாயா சொல்லணும். நீயே இப்படி இடிஞ்சு போயிட்டீன்னா அவ எந்த நம்பிக்கையிலையா இருப்பா? எங்க அஸ்திவாரமே நீதாயா. நீயே இப்படி நில குலைஞ்சு போயிட்டீன்னா நாங்கெல்லாம் சுக்கு நூறா போயிடுவோப்பா. ஐயா வேண்டாம் ஐயா வேண்டாம். முதல்ல எந்திரி, இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சு அடுத்து ஆக வேண்டியதை பாரியா.
ஆமா மாமா, நடந்ததை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிப்போம்.
வேற என்னையா செய்யறது? நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு ஃபோனை போட்டு மிரட்டுறாங்கன்னு விஷயத்த சொன்னோம்னு வையி, அவங்களே கேஸை புக் பண்ணி யாரு என்ன ஏது எவன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சிட போறாங்க. நமக்கு எதுக்கே இம்புட்டி யோசனை? எப்பா நீங்க தைரியமா கிளம்பி வாங்க. இந்தா அகிலா, நீ தைரியமா கண்ணை தொடச்சிட்டு எந்திச்சு வாமா. போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவோம்.
அண்ணன் சொல்றதும் சரிதான் மாமா. இதுக்கப்புறமும் இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. நம்ம போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுவோம். எந்திரிங்க மாமா.
டே பூசாரி, சட்டி எடுத்து வாடா.
ஐயா இந்தாங்க ஐயா.
யாத்தே யாத்தே, வேணாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லாம் வேணாங்க. உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேங்க. நமக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயத்த இந்த ஊருக்கே தெரியற மாதிரி ஆக்கி போடாதீங்க. நம்ம மகளோட மானம் போயிருங்க, வேணாங்க. ஸ்டேஷனுக்கு போனா நம்ம புள்ளைய எங்க போன, எங்க வச்ச, எங்க இப்படி நடந்துச்சுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வியெல்லாம் நம்ம புள்ள தாங்க மாட்டாங்க. அவளை விட்டுடுங்க. வேணும்னா நீங்களே அவனை தேடி கண்டுபிடிங்க. அவனை கண்டம் துண்டமா வெட்டி நடு வீட்டுல கொண்டு வந்து போடுங்க. ஆனா போலீஸ்ட மட்டும் போயிடாதீங்க. என் புள்ள தாங்க மாட்டா, என் புள்ள தாங்க மாட்டா.
ஆமா ராசுதர ஐயா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். வேண்டாம் ஐயா, வேண்டாம். போலீஸுக்கிட்ட போனா இந்த விஷயம் ஊருக்கே தெரிஞ்சிருப்பா. அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம்மால பதில் சொல்ல முடியுமா? என் பேத்தி நொந்து போயிடுவாயா. வேண்டாம் ராசுதர, வேண்டாம்.
என்ன அம்மாச்சி நீங்களே இப்படி சொன்னா எப்படி? போலீஸ் கிட்ட போனா தானே இந்த விஷயத்துல என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும். நீங்க பயப்படாதீங்க அம்மாச்சி, அவங்க யாருக்குமே தெரியாம கண்டுபிடிச்சிடுவாங்க.
வேண்டாம் ஐயா, வேண்டாம். நான் வேண்டாம், உன் காலில் விழுகிறேன் ஐயா. வேற என்ன வேணாலும் பண்ணுங்க, என் பேத்திய போலீஸ்கிட்ட மட்டும் கூட்டிட்டு போயிடாதீங்க. குடும்பமானமே அதுல தாயா இருக்கு, அதுல தாயா இருக்கு.